வணக்கம். யாராவது ஒருவர் தவறு செய்தால் தவறுக்கான சூழலை ஆராய்ந்து அவரை மன்னிக்க பழகுங்கள். அதற்கான பெருந்தன்மையான குணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அதற்கான குட்டி கதைதான் இது. வேட்டைக்குச் சென்ற மன்னர் ஒருவர் விலங்கு என கருதி சிறுவன் மீது அம்பு விட அவன் இறந்தான். விசாரணையில் அந்த சிறுவன் ஒரு விவசாயியின் மகன் என தெரிந்ததும் அவர் வீட்டுக்குச் சென்றார் மன்னர். ஒரு தட்டு நிறைய பொற்காசுகளும் மற்றொன்றில் வாள் ஒன்றையும் வைத்து கண்ணீர் மல்க நடந்ததை கூறினார். மௌனமாக இருந்த விவசாயி, எனக்கு எதுவும் வேண்டாம். நல்லவராக இருப்பதால் நடந்ததை மறைக்காமல் கூறினீர்கள். உங்களை கொன்று ஒரு நல்லவரையும் இந்த நாட்டு மன்னரையும் இழக்க நான் விரும்பவில்லை. என் மகன் வாங்கி வந்த வரம் அப்படி என்றார் விவசாயி. இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத மன்னர் அவரை கட்டித் தழுவினார். ஒரு தவறு நடந்துவிட்டால் தவறுக்கான சூழலை ஆராயுங்கள். தெரியாமல் நடந்திருந்தால் அவற்றுக்கு மன்னிப்பு கோருங்கள். அல்லது நீங்கள் மன்னிக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் அவருக்கு மன்னிப்பு அளியுங்கள். அப்பொழுதுதான் மகிழ்ச்சியான பாதை நோக்கி நாம் பயணிக்கலாம். நன்றி.